மதுரையை நெருங்க நெருங்க மோகனுக்கு மனதில் ஒரு இனம் புரியாத மகிழ்ச்சி. ஏறக்குறைய 15 ஆண்டுகளுக்கு முன் கடைசியாக ராகவனின் மகன் திருமணத்துக்கு வந்தது. ரயில் நிலையத்திலிருந்து நடந்து சென்ற பொழுதுதான் மதுரையின் மாற்றங்கள் உரைத்தன. ரயில் நிலையத்தின் எதிரே இருந்த மங்கம்மாள் சத்திரம் அடையாளமே தெரியாத அளவுக்கு மாறியிருந்தது. டிவிஎஸ் தலைமை அலுவலகம் அதே அழகுடன் பெரியவர் பயன்படுத்திய கார் இன்றும் ஷோகேஸில் இருந்தது. குளித்து முடித்ததும் ராகவன் வீட்டுக்கு செல்ல திட்டமிட்டார் மோகன். சிம்மக்கல்லில் ஒரே காம்பவுண்டில் இருந்த 18 வீடுகளில் ராகவன் வீடு ஒன்று, மற்றொன்று மோகனின் வீடு. ஒரே இடத்தில் பிறந்து ஒன்றாக படித்தவர்கள். ஆசிரியர் வேலை கிடைத்தது, கொஞ்சம் பொருளாதார வளர்ச்சி பெற்றது. ராகவன் திருப்பாலைக்கு மாறிவிட்டார். மோகன் சென்னை, டில்லி என மாறிக்கொண்டே இருந்தார். மோகனுக்கு ஒரே பையன். மத்திய பாதுகாப்பு அமைச்சகத்தில் வேலை பார்ப்பதால் டெல்லிக்கே சென்று விட்டார். ராகவன் மதுரையிலே செட்டிலாகிவிட்டார். மொபைல் போன் தயவால் நண்பன் ராகவனுடன் அடிக்கடி பேசிக்கொண்டாலும் ஒரு நாள் மதுரைக்கு திடீரென வந்து அவனை சந்தித்து மணிக்கணக்காக பேச வேண்டும் என்பது மோகனின் எண்ணம். ராகவன் மனைவி மைதிலி வைக்கும் வத்த குழம்புக்கு மோகனின் குடும்பமே அடிமை. தன் மனைவியுடன் செல்ல வேண்டும் என்பதாலேயே பலமுறை மதுரை பயணம் ஒத்தி போடப்பட்டது. இம்முறையும் மகன் வேலை நிமித்தம் வெளிநாடு செல்ல வேண்டியிருந்ததால் மனைவி வரவில்லை. தட்டிக்கொண்டே இருப்பதால் தனியாகவாவது வந்துவிட வேண்டும் என மோகன் மட்டும் மதுரைக்கு புறப்பட்டு வந்துவிட்டார். கால் டாக்ஸியை புக் செய்து திருப்பாலை புறப்பட்டார். 15 ஆண்டுகளுக்கு முன்பிருந்த அடையாளங்கள் முற்றிலும் மாறியிருந்தன. திருப்பாலை பிள்ளையார் கோவிலுக்கு பின்புறம் ராகவனின் வீடு. விசாரித்த பொழுது இடதுபுறம் திரும்பி நேராக செல்லுங்கள் என்றனர். ஏகப்பட்ட மாற்றங்கள் வந்திருந்தாலும் ராகவனின் வீடு மட்டும் பெரிய அளவில் மாற்றமடையவில்லை, அப்படியே இருந்தது. ராகவன் வீட்டில் இருப்பானா இல்லை வெளியே சென்று இருப்பானா என யோசித்து கொண்டே காரை விட்டு இறங்கினார் மோகன். வாசலில் கார் நிற்பதை பார்த்த ஒரு வாண்டு ஓடி வந்து யாரு வேணும் என்றது. அப்படியே ராகவனின் சாயல். சிரித்துக்கொண்டே குமாரை பார்க்கணும் என்றார். அதற்குள் சத்தம் கேட்டு வெளியே வந்த ராகவனின் மகன் குமார், what a surprise, வாங்க மாமா, எப்ப வந்தீங்க என்று கூறியபடியே வீட்டிற்குள் அழைத்து சென்றான். காலையில வந்தேன் குமார். ஆமா, ராகவன் எங்கே என கேட்டு சுற்றும் முற்றும் பார்த்தார். அடுத்த வினாடி குமாரின் முகம் மாறிவிட்டது. மாமா, அப்பா இங்கே இல்லை என்றான் தயங்கியபடியே. தூக்கி வாரி போட்டது மோகனுக்கு. என்னடா சொல்ற, உன் அக்கா வீட்டில் இருக்கானா? இல்லை மாமா, அங்கேயும் இல்லை. அப்புறம் முதியோர் இல்லத்தில் இருக்காரு என்று தயங்கி தயங்கி சொன்னான். முதியோர் இல்லம் என்றதும் தன்னையும் அறியாமல் மோகனின் கோபம் உச்சிக்கு ஏறிவிட்டது. அடி பாவிங்களா, உங்களுக்காக அவங்க எவ்வளவு சிரமப்பட்டு இருக்காங்க.
அவங்களை போய் முதியோர் இல்லத்துல விட்டுட்டீங்களே, எப்படிடா உங்களுக்கு மனசு வந்துச்சு? உன் அக்கா எங்க இருக்கிறா? நாக்கப்பிடுங்கிற மாதிரி அவளை 4 கேள்வி கேட்கணும் என பொரிந்து தள்ளிவிட்டார் மோகன். மாமா, பேசி முடிச்சிட்டீங்களா? எங்களை திட்டுறதுக்கு முன்னாடி நீங்களே அப்பாவை போய் பார்த்துட்டு வந்துட்டு அப்புறம் பேசுங்க, நானே வேணா கூட்டிட்டு போறேன் என்று புறப்பட்டான் குமார். அதெல்லாம் ஒன்றும் வேணாம், நானே போய்க்கிறேன். அந்த முதியோர் இல்லம் எங்கே இருக்குன்னு சொல்லு. சத்திரப்பட்டியில் இருக்கு என்றான். நான் பார்த்துக்கிறேன். பொருளும் மனதுடன் மீண்டும் கால் டாக்ஸியில் சத்திரப்பட்டி நோக்கி சென்றார். சத்திரப்பட்டியில் முதியோர் இல்லத்தை பார்த்த பொழுது அது பெரிய தோட்ட வீடு போல் இருந்தது. கார் உள்ளே நுழைந்த பொழுது வாசலில் இருந்த செக்யூரிட்டி யாரை பார்க்கணும் என கேட்டார். ராகவனை என்றதும் கார் உள்ளே அனுமதிக்கப்பட்டது. வரவேற்பறையில் ஒரு இளம்பெண் அமர்ந்திருந்தாள். அவளிடம் நான் ராகவனை பார்க்கணும் என்றதும் உட்காருங்கள் என்று கூறினாள் அந்த இளம்பெண். அந்த முதியோர் இல்லம் 5 நட்சத்திர ஓட்டல் போல் இருந்தது. இன்டர்காமில் பேசி மோகனிடம் திரும்பிய அந்த பெண், சார் தோட்டத்தில் இருக்காரு, உங்களை அங்க கூட்டிட்டு போக சொல்லவா இல்ல அவரை வர சொல்லவா என்றாள். இல்ல, நானே போய் பார்த்துக்கிறேன். தோட்டத்துக்கு எப்படி போகணும் என்றதும் உடனே ஒரு ஊழியரை உடன் அனுப்பினாள். அருமையான சுற்றுப்புறம், இயற்கையான காற்று, இருபுறமும் இருந்த பசுமையை ரசித்து கொண்டே நடந்த பொழுது தோட்டத்தில் வேலை செய்து கொண்டிருந்த நபரிடம் ஏதோ வேலை சொல்லிக் கொண்டிருந்தார் ராகவன். தூரத்தில் மோகனை பார்த்ததும் ஓடி வந்தார். மோகா, எப்படா வந்த? ஏன் ஒரு ஃபோன் கூட செய்யல என கேட்கவே மோகன் மேலும் கீழும் பார்த்தார். கண்கள் கலங்கவே, என்னடா பார்த்து பார்த்து வீடு கட்டி அங்க இருக்காம உன்னை இங்க கொண்டு வந்து விட்டுட்டாங்களேடா என கண்ணீர் விட்டார். போடா முட்டாள், யாரு சொன்னது என்னை இங்க கொண்டு வந்து தள்ளினாங்கன்னு? நானாகத்தான் வந்தேன் என்றதும் மோகன் அதிர்ச்சியுடன் பார்க்கவே, இங்க பாருடா, முதியோர் இல்லம் சொன்னதும் அது தப்பான கோணத்தில் பார்க்க ஆரம்பிச்சிடுறோம். ஆனா உண்மையில் வயதானவங்களுக்கு இதுதான் சரியான இடம். நமக்கு 58 வயசுல ஏன் ஓய்வு தராங்க தெரியுமா? அதுக்கப்புறம் நாம ஓய்வா இருக்கணும்னு தான். நமக்கு ஓய்வு சரி, மனைவிக்கு உனக்கே தெரியும். மைதிலியை நான் கல்யாணம் செய்யும் பொழுது அவளுக்கு வெறும் 18 வயசுதான். அப்போல இருந்து இப்ப வரைக்கும் சமையல் கட்டில் நுழைஞ்சவளுக்கு என்னைக்குமே ஓய்வு கிடைச்சதில்ல. முதல்ல நமக்கு, அடுத்து நம்ம பிள்ளைங்களுக்கு, அதற்கு அடுத்து பேர பசங்களுக்கு சமைக்கிறது மட்டுமே அவளோட வேலைன்னு மாறிடுச்சு. இதனால அடிக்கடி உடம்புக்கு முடியாம போயிடுச்சு. அப்பதான் முதியோர் இல்லம் பத்தி யோசிச்சேன். இங்க கணவன் மனைவி 2 பேரும் தங்கிக்கலாம். சாப்பாடு அவங்க கொடுத்துட்றாங்க. மருத்துவர்கள் தினமும் வர்றாங்க. சம வயசுல நிறைய பேர் இருக்கும். அங்க பாரு, மைதிலி பாண்டி விளையாடிட்டு இருக்கா. இந்த சந்தோஷம் அவளுக்கு வீட்டில் கிடைக்குமா? அல்லது பேர பசங்க முன்னாலதான் அவளால விளையாட முடியுமா?
எல்லாம் யோசிச்சு பார்த்துதான் நான் இந்த முடிவுக்கு வந்தேன். சுருக்கமா சொல்லணும்னா இது வேற உலகம், ஆனா ரொம்ப சந்தோஷமான உலகம். வார வாரம் வெள்ளிக்கிழமை இரவு வீட்டுக்கு போய்விடுவோம். சனி ஞாயிறு 2 நாளும் பிள்ளைகளோடையும் பேர பசங்களோடையும் சந்தோஷமான வாழ்க்கை. அவங்க கேட்கறத சமைச்சு போடுவா மைதிலி. எல்லோரும் சேர்ந்து எங்கேயாவது போவோம். ஒரு வாரம் மகன் வீடு, மறுவாரம் மகள் வீடு. அவங்களுக்கு முடியும் பொழுது எல்லோரும் இங்க வந்துருவாங்க. இப்படியே மாறி மாறி போய்கொண்டிருக்கிறோம். நாள் கிழமைகள்ல யாராவது ஒருத்தர் வீட்டுக்கு இங்க இருக்கிற எல்லோருமே போவோம். இப்படி இது ஒரு ஜாலியான எபிசோட். பிள்ளைங்க விடுதியில் சேர்த்தி படிக்க வைக்கிறோம். அதுக்காக பிள்ளைங்களை அங்க கொண்டு போய் தள்ளி விட்டுட்டோம்னா அர்த்தம். அவங்க நல்லதுக்குத்தானே செய்கிறோம். அது போலதான் இது. வீட்டில் எல்லோரும் வேலைக்கு போனதுக்கப்புறம் என் முகத்தை மைதிலியும் அவ முகத்தை நானும் பார்த்துக்கிட்டு இருக்கணும். இல்லைனா தொலைக்காட்சியில வர அக்கப்போற பார்க்கணும். அதை பார்த்தா நல்லா இருக்கிற குடும்பமும் கெட்டு போயிடும். இங்க அந்த பிரச்சனை எதுவும் கிடையாது. வேளா வேலைக்கு சாப்பாடு, நடைப்பயிற்சி, விளையாட்டு, ஆன்மீக சொற்பொழிவுன்னு நல்லா பொழுது போகுது. இப்போ உன்னையே எடுத்துக்கோ. மதுரைக்கு வந்த நீ உன் மனைவியை கூட்டிட்டு வர முடியல. காரணம், உன் மகன் மருமகள் வேலைக்கு போனதும் பேரப்பிள்ளைகளை உன் மனைவிதான் பார்த்துக்கணும். அதுதானே நாம் இஷ்டத்துக்கு சுத்துறோம். ஆனா மனைவியை அடுப்படியில் போட்டு முடக்குறோம். அன்னைக்கு விறகு அடுப்படியில் போராடினாங்க. அதுக்கு ஓய்வு தந்துட்டு இன்னைக்கு கேஸ் அடுப்பு, இண்டக்ஷன், ஓவன்னு மாறி இருக்கு. அடுப்பு மாறி இருக்குதே தவிர அடுப்படி இன்சார்ஜுக்கு ஓய்வு தரல. நான் என் மனைவிக்கு ஓய்வு கொடுத்திருக்கிறேன். எல்லாத்துக்கும் ஒரு மாற்று காரணம் உண்டு. எல்லா பிள்ளைகளும் பெற்றோரை முதியோர் இல்லத்தில் கொண்டு வந்து தள்ளுறதில்லை. ஒரு சிலர் அப்படி இருக்கலாம். என் போன்றோரும் இருக்கோம் என்றார். இவர்கள் பேசிக் கொண்டிருப்பதை தூரத்தில் இருந்து பார்த்த ராகவனின் மனைவி மைதிலி சிறு பிள்ளை போல் ஓடி வந்தவள், மோகன் அண்ணா எப்ப வந்தீங்க? வீட்டுக்கு போனீங்களா? குமார் சொன்னானா என்று கேட்டாள். பதில் சொல்லிவிட்டு அவர்களையே உற்று நோக்கினார் மோகன். அவள் கண்களிலும் சரி, ராகவனின் முகத்திலும் சரி வருத்தம் துளி கூட இல்லை. சரி, நீ எங்க தங்கியிருக்க, எத்தனை நாள் இருப்ப என்று கேட்டார் ராகவன். காலேஜ் ஹவுஸில் 4 நாள் இருப்பேன் என்றார் மோகன். ஏண்டா, அதை காலி செய்துட்டு வீட்டுக்கு வா, நானும் மைதிலியும் வீட்டுக்கு வந்துடுறோம். எல்லோரும் சேர்ந்து எல்லா இடத்துக்கும் போகலாம் என்றார் ராகவன். சரி ராகவா, எங்களுக்கும் இதில் ஒரு ரூம் ரிசர்வ் செய்து வை. சீக்கிரத்திலே நானும் என் மனைவியும் இங்க வந்துடுறோம் என்று மோகன் சிரித்தபடியே சொல்லவும் அந்த இடமே சிரிப்பு கலகமாகிவிட்டது.
ஆமாங்க, எப்பதான் மனைவிக்கு விடுதலை கிடைக்கும் என்று தெரியவில்லை. காலம் முழுவதும் அவள் குடும்பத்திற்காகவே போராடி கொண்டிருக்கிறாள். சில இடங்களில் இப்படிப்பட்ட கணவர்கள் மனைவியின் சந்தோஷத்தை நினைத்து பல புதிய மாற்றங்களை எடுக்கிறார்கள். பல இடங்களில் முதியோர் இல்லம் என்று சொல்லதும் நாம் கவலைப்படுகிறோம். ஏனென்றால் குடும்பத்தில் பாரமாக கருதி பெற்றவர்களை கொண்டு வந்து சேர்க்கும் இடம் என்றே நாம் அதை நினைத்துவிட்டோம். மாறாக இப்படி சில நல்ல முதியோர் இல்லங்களும் இருக்கின்றன. நன்றி. இந்த கதை பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட ஆதரவை கொடுங்க. நாளை வேறொரு கதையில் சந்திக்கலாம். நன்றி.